குழந்தை என்று நினைத்தேன், உன் வருகையினால் வயதடைந்தேன். என்னை மறுபடியும் சிறு பிள்ளையாய் செய்வாயா?
கட்டிலிடும் வயதில் தொட்டிலிடச் சொன்னால் சரியா?
ஷே, இவெல்லாம் ஒரு மனுஷியா? இவளை நம்பி எங்கேயும் போக முடியாது. இப்படி நடு வழியில வந்து நிக்கிறா. என்ன பண்ணலாம்? அங்க ஒரு கார் வருதுல்ல, அதை ஸ்டாப் பண்ணி பார்க்கலாம். அச்சோ, இவனா? போய் போய் இந்த திமிரு பிடிச்சவனோட வண்டியவா ஸ்டாப் பண்ணும். ச்சே.
Excuse me, what you want?
ம், <laughs> நத்திங்.
ஒன்றும் இல்லாம தான் காரை ஸ்டாப் பண்ணியா? இடியட், அறிவில்ல.
ம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு ஆசை, அதான் நிறுத்தினேன். ஆனா உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? நீ எதுக்கு வண்டியை ஸ்டாப் பண்ண?
ஹோ, நான் நினைச்சேன் யாரோ பிச்சை கேட்குறாங்க போல, அதுக்கு தான் ரோட்ல போற வண்டியை ஸ்டாப் பண்றாங்கன்னு நிறுத்தேன்.
யோ யோ, உனக்கு என்ன பார்த்தா பிச்சைக்காரி மாதிரி தெரியுதா?
யா, அஃப்கோர்ஸ். பின்ன யாராச்சும் தேவையில்லாம ரோட்ல போற காரை ஸ்டாப் பண்ணுவாங்களா?
வேணாம், அதுக்கப்புறம் நான் ஏதாவது அசிங்க அசிங்கமா சொல்லிடுவேன்.
நீ பேசுறதே கேட்க முடியல, இதெல்லாம் அசிங்க அசிங்கமா வேற பேச போறியோ? உன் பேச்ச கேட்டாலே நாய் கூட ஓடி போயிரும்.
ஆமா, அப்போ நீயே ஓடல.
ஏய், என்னடி திமுறா? அப்ப என்ன நாயின்னு சொல்றியா?
யா, ஆஃப்கோர்ஸ், அப்படியே வச்சுக்கோ.
மூஞ்ச பாரு, அப்படியே வெள்ளை பண்ணி மாதிரி ராட்சசி.
என்னடா விட்டா ஓவரா பேசிட்டே போற, மரியாதையா போயிரு, இல்லைன்னா கத்தி ஊரை கூப்பிட்டுருவேன்.
ஏய், நீ தான் ஆபீஸ் போயிட்டு இருந்த என்ன வழி மறிச்சு காசு புடுங்க பாக்குறேன்னு நான் கம்ப்ளைண்ட் தருவேன்.
What? Home பணத்தை நான் புடுங்க பார்த்தேனா? என்னை பார்த்தா உனக்கு பணத்துக்கு அலையிற மாதிரி இருக்கா? எவனோட பணமும் எனக்கு தேவையே இல்லை, ஒழுங்கா கிளம்பு.
ஷிட், யார் மூஞ்சில முழிக்கவே கூடாதுன்னு நினைக்கிறோமோ அந்த மூஞ்சிக்கு முன்னாடி தான் திரும்ப திரும்ப முழிக்க வேண்டியதா இருக்கு. எல்லாம் என் தலை எழுத்து.
நான் கூட தான் உன் மூஞ்சிலே முழிக்க கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனா எங்க பார்த்தாலும் நான் போற இடத்துல தான் நீ தான் வந்து என் மூடையே ஸ்பாயில் பண்ற.
எது கேட்கல? என்ன சொன்ன? நீ வர இடத்துக்கு நான் வரணும்? லூசு லூசு, நான் போற இடத்துக்கு தான் நீ வர. நான் பாட்டுக்கு என் வேலை உண்டுன்னு போயிட்டு இருந்தேன், என் காரை ஸ்டாப் பண்ணது நீ.
இங்க பாரேன், இந்த மூஞ்சி இந்த கார்ல தான் வருதுன்னு தெரிஞ்சிருந்தா நான் ஸ்டாப் பண்ணிருக்கவே மாட்டேன். உன்கிட்ட போய் லிஃப்ட் கேட்கணும்னு நினைச்சேன் பாரு, என்ன சொல்லணும்.
<laughs> என்ன லிஃப்ட் கேட்க தான் நிறுத்தினியா? அந்த டப்பா வண்டி வச்சுட்டு போனீங்கன்னா இப்படிதான் நடு ரோட்ல நிக்கணும். உன் மூஞ்சி மாதிரி தானே உன் வண்டியும் இருக்கும். இப்படியே நில்லு. ஆனா ஆபீஸ்க்கு மட்டும் லேட்டா வந்த அதுக்கப்புறம் இருக்கு.
ச்சே ராஸ்கல், எப்படி பேசிட்டு போறான் பாரு. போடா போ, ஹோம் மூஞ்சி தான் அப்படியே ஹிட்லர் மாதிரியே இருக்கு. இந்த மூஞ்சிக்கு கார் வேற ஒரு கோரா. அந்த காரை நாளைக்கு என்ன பண்றேன்னு பாரு. அதுக்கப்புறம் கார் இல்லாம நடந்தே வா. எப்படியாவது இவன் திமிர அடக்கணும். ஒரு பொண்ணு இப்படி நடு ரோட்ல நிக்கிறாளேன்னு கொஞ்சமாவது இறக்கம் இருக்கு அந்த ஹிட்லருக்கு. இவன் பாட்டுக்கு போயிட்டானே, நான் இப்போ என்ன பண்றது, எப்படி போறதுன்னு கூட தெரியலையே. அதுவும் இவனுக்கு டைமுக்கு போய் சேரணும். நான் என்ன இவன் பொண்டாட்டியா, இவன் சொல்ற எல்லாம் கேட்கறதுக்கு? லூசு லூசு.
ஓ my டால், அன்னைக்கு பார்த்ததை விட இன்னைக்கு இன்னும் அழகா இருக்காளே. இவ என்ன எங்க நின்னுட்டு இருக்கா? டேய் ராஜேஷ், சொதப்பிராத. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் அவகிட்ட பேச போறேன். இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாம சொதப்பிராம பேசுறா. அவளை எப்படியாவது கரெக்ட் பண்ணணும். ஹாய்.
ஹாய், யார் நீங்க?
நான் ஆர்ஜே கம்பெனியோட எம்டி ராஜேஷ்.
ஓ சார், நீங்களா? நான் உங்க கம்பெனியை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஸ்டார்டிங்லலாம் உங்க கம்பெனி தானே நம்பர் 1 இருந்துச்சு. நான் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். உங்க கம்பெனியை பத்தி நிறைய ஆர்டிகல்ஸ்லாம் படிச்சிருக்கேன். உங்க கம்பெனிக்கு நான் ஜாயின் பண்றதுக்காக அப்ளிகேஷன் கூட போட்டிருந்தேன். ஆனா உங்க கம்பெனில இருந்து தான் எந்த ரெஸ்பான்ஸும் வரல.
என்ன, என் கம்பெனிக்கே அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்களா?
ஆமா சார், உங்ககிட்ட இருந்து தான் எந்த ரெஸ்பான்ஸுமே வரல. அதான் அபிமன்யு சாரோட கம்பெனில ஜாயின் பண்ணிட்டேன்.
ச்சே, இவ ஃபர்ஸ்ட் என் கம்பெனிக்கு தான் அப்ளிகேஷன் போட்டிருக்கா. இதை கூட கவனிக்காம என்னடா பண்ணிட்டு இருந்த ராஜேஷ்? நல்ல சான்ஸ இப்படி மிஸ் பண்ணி தொலைச்சிட்டேடா.
சார், என்ன திங்க் பண்றீங்க?
ஆ ஆ ஒன்றும் இல்லை. அப்புறம் எதுக்கு ஸ்கூட்டியை வச்சுட்டு இப்படி நடு ரோட்ல நின்றுட்டு இருக்கீங்க?
இந்த ஸ்கூட்டி நல்லா இருந்தா நான் எதுக்கு சார் இப்படி நிக்க போறேன்? ஸ்கூட்டி பாதி வழியில இப்படி மொக்க பண்ணிடுச்சு.
உங்களுக்கு ஓகேனா என் கூட வரீங்களா? நானும் உங்க கம்பெனி தாண்டி தான் போறேன்.
அது உங்க கூடயா?
ஏன் என் கூடலாம் வர மாட்டீங்களா?
அப்படியெல்லாம் இல்லை சார். நீங்க எவ்வளோ பெரிய பிஸ்னஸ்மேன், உங்களுக்கு நிறைய ஒர்க் இருக்கும்ல. என்ன போய் ட்ராப் பண்ணி உங்க டைமையே வேஸ்ட் பண்ணணும். நான் ஏதாவது ஆட்டோல போய்க்கிறேனே.
எனக்கெல்லாம் எந்த வேலையும் இல்லை. அது மட்டும் இல்லாம ஒரு பொண்ணு இப்படி தனியா நடந்து போயிட்டு இருக்கும்போது கண்டும் காணாத மாதிரி போறது நல்ல ஆம்பளைக்கு அழகு இல்லைன்னு நினைக்கிறேன். அதனாலதான் நீங்க வாங்க, எதுக்கும் பயப்படாம வாங்க, நான் ட்ராப் பண்றேன்.
சார், நீங்க ஜென்டில்மேன் சார். ஒரு பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு பெரிய மனசு. ஆனா இந்த காலத்துலலாம் சில ஹிட்லருங்க சுத்துது. ச்சே, பார்த்தும் பார்க்காத மாதிரி போகுதுங்க.
இருக்காங்க தான், பட் நான் அப்படி இல்லை. சரி போலாமா?
ம், ஓகே சார், ரொம்ப thanks.
இவ எதுக்கு எந்த டைம்ல கால் பண்ணிருக்கா? ஹலோ.
கவின், எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா.
ஏய் ஷாலினி, என்னாச்சுடி?
ஏ கவின், யாருன்னே தெரியலடா. ஒரு நாலஞ்சு பேர் என்ன துரத்துறாங்க.
ஏய், இந்த டைம் நீ எங்கடி போன?
கவின், நான்
ஏய், பதட்டப்படாம பொறுமையா சொல்லு, பயப்படாத. நீ எங்க இருக்க அதை மட்டும் சொல்லு.
கவின், நாம எப்போ மீட் பண்ணுவோம்ல, அங்கதான்.
ஏய் லூசு, கொஞ்சம் பொறுமையா இரு. அங்க ஏதாவது மறைவா ஒரு இடம் இருந்துச்சுன்னா ஒளிஞ்சுக்கோ, நான் உடனே வரேன்.
கவின், கொஞ்சம் சீக்கிரமா வாடா.
எங்க தானே சொன்னா, எங்க போய் தொலைஞ்சா? நான் எங்கன்னு தேடுறது? லூசு லூசு, இந்த டைம்ல இவ எதுக்கு வெளியில வந்தா? இவளுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலையே. ஏதாவது தேவையில்லாத வேலை தான் பார்த்துருப்பா. யார்கிட்ட என்ன வந்து பண்ண மாட்டினானே தெரியலையே. கடவுளே, என் ஷாலினிக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. எந்த பக்கம் தானே சவுண்ட் கேக்குது? எங்க இருக்கா ஷாலினி? ஷாலினி, சே, எங்கடி இருக்க? எங்க போயிட்டா? இந்த இடம் தானே சொன்னா. ஷாலினி, உனக்கு ஒண்ணும் இல்லைல்ல? யாரோ துரத்திட்டு வராங்கன்னு கால் பண்ண, நானும் அவசரமா பயந்து போய் வரேன். நீங்க எல்லாரும் இங்க நின்னு பல்ல பல்ல காமிச்சிட்டு இருக்கீங்கல்ல.
ஐயோ மக்கு மக்கு, நீ எல்லாத்தையும் நம்பிட்டியா?
கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடி உனக்கு? நான் எவ்வளவு பதறி போய் வந்திருக்கேன், நீ சிரிக்கிறல்ல?
ஐயோ கவின், நான் உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு தான் அப்படி போய் சொன்னேன். அப்பதானே நீ வருவ.
ஏய் லூசு, எதுலதான் விளையாடணும்னு ஒரு விவஸ்தை கூட இல்ல. நான் எவ்வளவு பயந்தேன்னு தெரியுமா? பைத்தியக்காரி. ஒருவேளை உனக்கு ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா எல்லாத்துலயும் விளையாட்டுதான்ல.
ஏய் திட்டாதடா, உனக்கு இன்னைக்கு பர்த்டே இல்ல, அதான் சர்ப்ரைஸா ஏதாவது பண்ணணும்னு தோணுச்சு. அப்போ என்னோட சின்ன மூளைக்கு இதுதான் இந்த ஐடியா தான் ஞாபகம் வந்துச்சு.
அதுக்கு உனக்கு வேற ஐடியாவே கிடைக்கலல்ல. இந்த ஒன் டைம்ல எல்லா பொண்ணுங்களும் ஒண்ணு சேர்ந்து இந்த நடு ரோட்ல வந்து நின்னுட்டு இருக்கீங்க. கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா யாருக்காவது? அம்மா, அத நீங்களுமா? ஆனா இன்னைக்கு என்ன, இந்த லூசு என் கண்ணுக்கு அழகா தெரியுறா. இது வரைக்கும் இப்படி தெரிஞ்சதே இல்லையே.
மக்களே, நாங்க என்ன செய்யறதுக்கு? அவ கேட்கல பாரு. நாங்களும் எவ்வளவு சொன்ன வீட்டுல வச்சு பண்ணுவோனே, அவதான் ஏதாவது வித்தியாசமா கவினுக்கு பண்ணணும்னு சொன்னா. அதனால மைனையும் கூட்டிட்டு வந்தாச்சு.
எதுக்குடி இப்படி பண்ற? நீ என்னோட பெஸ்ட்னு உனக்கு தெரியும்ல. இப்படி ஏதாவது பண்ணி உனக்கு ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா நான் என்னடி பண்றது? அப்புறம் சின்ன ஒரு விஷயம், இதுவே லாஸ்ட்ல இருக்கணும். இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏதாவது லூசுத்தனமான ஐடியாவை யோசிச்சா மண்டையிலே கொட்டி விட்டுருவேன்.
சரிடா லூசு பையா. சரி சரி வா, போய் கேக் கட் பண்ணி சாப்பிடலாம்.
இந்த பிறந்த நாள்ல நீ நினைச்சது எல்லாம் நடக்கும். நீ ஹாப்பியா ஜாலியா இருக்கணும். Wish you many more happy returns of the day.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு.
நாங்கெல்லாம் இருக்கோம். ஆனா உங்களுக்கு கண்ணு தெரியலல்ல, எப்பவும் உங்க ஷாலினி தான்ல.
அதுல என்ன சந்தேகம் உனக்கு? எனக்கு எப்பவுமே ஷாலினி தான் ஃபர்ஸ்ட். என்னம்மா உங்களுக்கு ஏதாவது பொறாமையாகுதா என்ன?
எனக்கு என்ன பொறாம, எனக்கு தான் இது தெரிஞ்ச விஷயமாச்சே. ஜோடி பொருத்தம் பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்கு. இத பார்த்து தானே நானே ஏமாந்துட்டேன். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புறியா நீ?
சரி சரி மைனி, நம்ம அங்கே போய் இருப்போம். பிள்ளைகள் ஒண்ணுக்கு ஒண்ணு கேக்கெல்லாம் சாப்பிட்டு எடுத்துட்டு சீக்கிரம் கிளம்பிட்டு நேரம் ஆகுகின்றா.
ஆமாடே, சீக்கிரம் பேசிட்டு எடுத்துட்டு கிளம்புங்க. இனி மிச்சத்தை வீட்டுல போய் பாத்துடலாம்.
டேய் கவின், என்னவோ சரியில்லை. இன்னைக்கு உன் பார்வையே ஏதோ வித்தியாசமா இருக்குடா. பார்க்காத, அவனோட உன்னோட ஃப்ரெண்டு அது. ஷாலினி, நான் கிளம்புறேன்.
டேய் லூசு, என்னடா ஆச்சு? உடனே கிளம்புறேன்னு சொல்றான். நான் எவ்வளவு எக்ஸைட்மெண்டோட வந்தேன் தெரியுமா? இப்பெல்லாம் போகக்கூடாது. இன்னும் 1 hour இங்கே தான் என்ஜாய் பண்ணணும்.
நோ, நான் ஏன் இப்படி பண்றேன்? ச்சே, அவ என்னை எவ்வளவு நம்புறா. அவ என்னோட ஃப்ரெண்டு மட்டும்தான். நான் ஏன் அவளை அப்படி பாக்குறேன்? ஏதோ வித்தியாசமான ஒரு ஃபீலிங்கா இருக்கு. தப்பாவா பார்த்தேன்? ம் ம் தப்பா பார்த்த மாதிரி தான் தோணுச்சு எனக்கு. இதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு எண்ணம் வரவே கூடாதுடா கவின் உனக்கு.
டேய் கவின், என்னடா ஆச்சு? என்ன பாரு, பர்த்டே பேபி இப்படியே மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்குது. நாங்க எல்லாரும் உன் பர்த்டேன்னு எவ்வளவு ஹாப்பியா இருக்கோம். நீ மட்டும் இப்படி தொங்க போட்டுட்டு இருக்கியே லூசு பையா. ஏண்டா உனக்கு என்னோட சர்ப்ரைஸ் பிடிக்கலையா?
அச்சோ, அப்படியெல்லாம் இல்லடி. நீ நீ பண்ற சர்ப்ரைஸ் எனக்கு பிடிக்காம போகுமா? ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
நிஜமா பிடிச்சிருக்கா?
ஆமாடி, நிஜமா பிடிச்சிருக்கு.
அப்படியா? அப்போ கண்ணை மூடு.
கண்ணு மூடணுமா? ஏண்டி, அடுத்து என்ன பண்ண போற? கண்ணெல்லாம் மூட முடியாது. அதுவும் உன்னை நம்பி நோ சான்ஸ்.
ஏய் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், இந்த ஷாலினிக்காண்டி மூட மாட்டேன்.
ஏண்டி இப்படி கொள்ற? மூடுறேன்.
அது ஹே, இப்ப கண்ணை தர. டேய் என்னடா அப்படி பாக்குற? பிடிச்சிருக்கா?
சூப்பரா இருக்குடி.
அப்பாடா, இப்பதான் ஹாப்பியா இருக்கு. இன்னைக்குதான் உன் வாயில இருந்து ஒரு நல்ல வார்த்தையே வந்திருக்கு. இல்லைன்னா நான் என்ன வாங்கி கொடுத்தாலும் அதுல குறை சொல்லிட்டே இருப்பல. இன்னைக்குதான் சூப்பரா இருக்குன்னு சொல்லியிருக்க.
ஆமாடி, இந்த பிரேஸ்லெட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
உனக்கு பிடிச்சிருந்தா அதுவே எனக்கு போதும்.
எனக்குள்ள வந்திருக்கிற இந்த உணர்வு நட்பை தாண்டி அடுத்த லெவலுக்கு போன மாதிரி தெரியுது. இது நல்லதுக்கா இல்ல கெட்டதுக்கா? இது சரியா இல்ல தவறா?
லூசு பையா, அப்பவே டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டே இருந்தல. சரி சரி வா கிளம்பலாம். எல்லாரும் நம்ம ரெண்டு பேருக்கு தான் வெயிட்டிங்.
ம் சரி சரி கிளம்பலாம்.
ஆமாடா, வேற காலையில லேட்டா முழிச்சு போனேன்னு வச்சுக்கோ, அந்த ஹிட்லர் என்ன உண்டு இல்லைன்னு பண்ணிடுவான். அவனை நினைச்சாலே இரிட்டேட் ஆகும். இந்த டைம்ல இருக்கு அவனை நினைச்சிட்டு. வா வா போலாம்.
முள்ளு குத்திடுச்சே. சீனியர் நீங்களா? நீங்க நீங்க எப்படிங்க?
ம் ஆமா
உங்களுக்கு எப்படி என் வீடு தெரியும்?
ஆமா, இவங்களோட வீடு லண்டன்ல இருக்குல்ல, கண்டுபிடிக்கவே முடியாது.
அப்படி இல்ல சீனியர், எப்படி தெரியும்?
ஒரே ஊர்ல இருந்துட்டு கண்டுபிடிக்க முடியாதா என்ன? எப்படியோ கண்டுபிடிச்சிட்டேன். ஆமா, உன்னால பார்த்து ஒரு வேலை கூட பண்ண முடியாதா என்ன?
ஏன், நான் என்ன பண்ணேன்? எதுக்கு என்ன திட்டுறீங்க?
நீ என்ன பண்ணேன்னு உனக்கு தெரியாதுல்ல? இதோ அந்த கையை காமி. ஐயோ பாருடி, பிளட் வருது.
ஒரு பெண்ணோடு தோன்றிடும் தாபம் தாபம் என்னோடு நான் கண்டு கொண்டேன். என்னை மறந்து விட்டேன் இந்த உலகத்தில் நான்.
ஐயோ, என்ன பண்றீங்க? விடுங்க சீனியர் கைய.
வெக்கமா?
அது அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
வெக்கப்படும் போதும் அழகா தான் இருக்க.
அது எதுக்கு இப்படி பாக்குறீங்க?
நான் அவன்கிட்ட ஒன்று சொல்லணும், சொல்லட்டுமா?
என்ன என்ன சொல்லணும்?
அது அது வந்து அவனை எப்போ பார்த்தனோ அப்பவே ரொம்ப பிடிச்சி போச்சு. அவனோட இந்த கண்ணு என்னை பார்க்கும்போது பயந்த மாதிரி இருக்கு. அதுதான் என்ன ஏதோ பண்ணிடுச்சு. என்ன அறியாமலே அவனை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்னால் எதுக்கு மேலேயும் சொல்லாம இருக்க முடியல. ஸோ இப்பவுமே சொல்றேன், I love you.
என்ன என்ன சொல்றீங்க?
I love you.
என்ன
செடி சௌமி, அங்க என்னடி பண்ணிட்டு இருக்கா? செடி எதுக்கிட்ட எங்க பேயறிஞ்ச மாதிரி முழிச்சிட்டு இருக்கா? என்ன செய்ய இந்த பிள்ளைக்கு இப்படி முழிச்சிட்டு இருக்கு? ஏய், அப்பாவோட ஃப்ரெண்ட் வந்திருக்காரு, கொஞ்சம் பார்க்க வாயா. பேய் ஏதும் பிடிச்சுக்கிட்டா அப்படியே இருக்கா?
ஆமா, ஒண்ணும் இல்ல, நான் வரேன், நீ போ.
என்னத்த வாரியோ, எதுக்கு இப்படி முழிச்சிட்டு இருக்குன்னு தெரியலம்மா. வந்து தொலைச்சிக்கிறோம்.
என்னாச்சு எனக்கு? அப்போ சீனியர் இங்க வந்திருந்தாரே, அவர் எங்க காணோம்? அப்போ எனக்கு கனவு வந்துச்சா? இந்த மாதிரி எல்லாம் கூட கனவு வருமா? ஆனா நிஜத்துல நடந்த மாதிரியே இருந்துச்சே. என்ன பண்றது? காலேஜ்க்கு போனதுமே இந்த சீனியர் கிட்ட நிறைய பேச வேண்டியது இருக்கு. ஏதோ லவ் லவ் பண்றேன்னு சொன்னாரே, அப்ப சீனியர் என்ன லவ் பண்றாரா? கனவா இருந்தாலும் அழகாதான் இருக்கு.
ஜானகி, ஜானகி,
இந்த வாரேன். எதுக்கு இப்படி இருந்து கத்திட்டு இருக்கிய?
ஜானகி, இவன் உனக்கு ஞாபகம் இருக்கா? என் ஃப்ரெண்டு ஹரி.
அது ஞாபகம் இல்லைங்க. என்ன வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா. டேய், அவளுக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்? கல்யாணத்தோட பார்த்தது. அதுக்கப்புறம் நீ எப்பமாவது என்ன தேடினியா? நீ மட்டும் என்ன அப்படியே தேடிட்டியாக்கும். ஜானகி, பால் கேட்டிருந்தால வாங்கி வச்சிருக்கேன், போய் ஒரு காப்பி போட்டு எடுத்துட்டு வாம்மா.
ஆ சரிங்க, இந்த எடுத்துட்டு வந்துடுறேன். அண்ணே உட்காருங்கண்ணே.
டேய் வா, வந்து உட்காரு, பேசிட்டு இருப்போம். அவ அதுக்குள்ள போட்டு எடுத்துட்டு வந்துருவா. அப்புறம் பாலா, எப்படி இருக்க? உனக்கு எத்தனை பிள்ளைகளு? ரெண்டு பிள்ளைகளோடா, ரெண்டுமே பொம்பளை பிள்ளைகள் தான். உனக்கு எத்தனை பிள்ளைகளு? எனக்கு ஒரு பையனும் ஒரு பொண்ணும். பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு பத்தியா? இந்த கடையில மட்டும் ஒன்னும் பார்க்கலன்னா இப்பவுமே பார்த்திருப்போமோ என்னதோ. ஒவ்வொருத்தருக்க வாழ்க்கையும் அப்படியே மாறி போறதுதான்டா. ஸ்கூல் படிச்சு முடிச்சதுமே நான் காலேஜ் படிக்கிறதுக்கு அப்படியே ஃபாரின் போயிட்டேன். நீ அதுக்கப்புறம் உன்னை நான் பார்க்கவே இல்லை. ஊருக்கு வந்ததுமே பிசினஸ் அப்பா கையில கொடுத்துட்டாரு. வேற யாருமே இல்லாம போச்சுடா. சரி, நீ என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கா? பண்ணுனேன்டா, தொழில் பண்ணிட்டு தான் இருந்தேன். இப்போ அதுலயே நஷ்டம். என் மூத்த பிள்ளைதான் இப்போ வேலைக்கு போயிட்டு இருக்கா. அவளாலதான் வீட்டுல கொஞ்சம் கஷ்டம் இல்லாம போயிட்டு இருக்கு. என்னடா சொல்ற? பொம்பளை பிள்ளைக்கு அவ்வளவு பொறுப்பு இருக்கா? என்னடா பொம்பளை பிள்ளைக்கு பொறுப்பு இருக்கான்னு கேக்குற? பொம்பளை பிள்ளைக்கு தான் இப்ப எல்லா வீட்டையுமே தாங்கிட்டு இருக்கு. அதுலயும் என் மூத்த பிள்ளை சொல்லவே வேண்டாம். நீ பேசுறத பார்த்தாலே அவளை பார்க்கணும் போல இருக்கே. வேற உன் சின்ன பிள்ளை என்ன பண்ணிட்டு இருக்கா? அவ காலேஜ் தாண்டா படிச்சிட்டு இருக்கா. மூத்தவா படிச்சு முடிச்சுட்டா. அப்படியே சம்மந்தமா பார்க்கணும். ஆனா அவதான் குடும்பத்தை அதையும் பார்க்கணுமே நினைச்சு இப்ப வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கா. இருந்தாலும் வயசாகுதுல்ல, நம்ம சுயநலத்துக்காண்டி பிள்ளைகளோட வாழ்க்கையை கெடுக்க முடியாது பத்தியா? அதனால சீக்கிரமா ஒரு நல்ல பையனா பார்த்து கொடுக்கணும். இவ்வளவு தூரம் போகலடா, உன் பிள்ளைய காணல. இன்னைக்கு லீவு நாள் தானே, வீட்டுல இல்லையா? வெளியில போயிருப்பாடா, இப்ப வர நேரம் தான். என்னடா அப்படி அதிர்ச்சியாகி போய் பாக்குறா?
நீங்க நீங்க எப்படி அங்கிள் இங்க?
அம்மாடி, என்ன உனக்கு ஞாபகம் இருக்கா?
உங்களை மறக்க முடியுமா அங்கிள்? நல்லா ஞாபகம் இருக்கு.
ஷாலினி, இவன் எப்படிமா உனக்கு தெரியும்? டேய் ஹரி, என்னடா இங்க நடக்கு? என் பொண்ணு எப்படி உனக்கு தெரியும்? என்னது, இவ உன் பொண்ணா? ஆமாடா, இவ்வளவு நேரம் புகழ்ந்துட்டு இருந்தானே, அவதான் இவ, என் மூத்த பொண்ணு.
அப்பா
என்ன மக்களே?
எனக்கு இந்த அங்கிளை முன்னாடியே தெரியும்பா.
டேய், உன் பொண்ணு மட்டும் வரலன்னா அன்னைக்கு ஒரு பெரிய வம்பள மாட்டிருப்பான்டா. வண்டிக்கு மேல ஒரு ஆட்டோக்காரன் அவனே வந்து இடிச்சிட்டு ஏதோ நான் தான் இடிச்சேன்னு சண்டைக்கு வந்துட்டான். உன் புள்ளதான் வந்து என்னை காப்பாத்தியே விட்டானா பாத்துக்கேன். ரொம்ப பெருமையா இருக்குடா. உன் பொண்ண ரொம்ப தைரியமா தான் வளர்த்து வச்சிருக்க.
அங்கிள், அதெல்லாம் இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் ஏதாவது சாப்பிட்டீங்களா?
அம்மா காஃபி போட போயிருக்கா மக்களே.
காஃபி மட்டுமா? ஏதாவது சாப்பிட்டுட்டு போங்க அங்கிள். ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, சாப்பிடாம போனா நல்லா இருக்காதுல்ல?
ஒரு முக்கியமான வேலை இருக்குமா, அதுக்காக தான் அவசரமா கிளம்பி வந்தேன். வர வழியில உன் அப்பனை பார்த்துட்டேன். சரி, வீடு வரைக்கும் வராம இருந்தா நல்லா இருக்காதுல்ல, அதான் வந்தேன். இன்னொரு வாட்டி வரும்போது விருந்தே சாப்பிட்டுடுறேன். டேய் பாலா, எனக்கு உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். அது எங்க பேசுறது அவ்வளவு நல்லா இருக்காது. கொஞ்சம் உன் ஃபோன் நம்பர் தாயேன். அதுக்கு என்னடா இவ்வளவு தயக்கம், தந்துட்டா போச்சு.